அண்ணன் சீமானுடைய கருத்து, கள்ளச்சாராயம் காய்ச்சனா குற்றம், அதை குடித்தா குற்றம், ஆனால் அவன் செத்து போயிட்டா அவன் குடும்பத்துக்கு 10 லட்சம் கொடுத்து அரசு உதவி பண்ணுறாங்க. ஆனால் இதே இராணுவத்தில் செத்து போனவனுக்கு ஒரு மரியாதை கூட பண்ண மாட்டேங்காங்க. இதை பற்றி அண்ணன் என்ன சொல்லுதாருன்னு விரிவாக பார்ப்போம் இந்த வீடியோவில்.
ஒருத்த கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறான், குற்றம். அதை போய் குடிக்கிறான், குற்றம். செத்து போறான். 10 லட்சத்தை நாடு அறிவிக்கிறது. எல்லோரும் ஓடி போய் பார்க்கிறார்கள். அந்த குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு நாங்கள் கல்வி கொடுப்போம், குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை கொடுப்போம் என்று சட்டப்படி அங்கீகரிச்சு காசு கொடுக்கிறான். சட்டப்படி குற்றத்தை. ஒரு நடிகர், பிடித்த நடிகர் வர்றார், அவரை பார்க்க கூடுகிறான். கூட்ட நெரிசலில் சிக்கிச்சாகிறான். எல்லோரும் போய் பார்க்கிறான், அதுக்கு காசு. ஆனால் நாட்டு பாதுகாப்பு படையிலே எல்லையிலே நின்று போரிலே செத்து வாராண்டா ராணுவ வீரன். இங்க வாராண்டா. எத்தனை மினிஸ்டர் போய் பார்த்து மேல ஓட்டா?
இதுதான் அண்ணன் சீமான் கோவப்படுவதற்கான முக்கிய காரணம். இராணுவ வீரருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீங்கள் கள்ளச்சாராயம் குடித்து செத்தவனுக்கு கொடுக்கிறீர்கள்.
இந்திய ராணுவ வீரன் தானடா. இந்திய ராணுவம், இந்திய அரசு, ஒன்றிய அரசு 1 கோடி 2 கோடி அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு நிவாரண நிதி என்று அறிவிச்சதை நீங்க கேட்டதுண்டா? இல்லை. இல்ல எந்த மாநில மகனோ அந்த மாநில அரசு அறிவிச்சது உண்டா? இல்லை. அது விளையாட்டில் வெண்கல பதக்கம், வீடுண்டு, காவல்துறை அதிகாரி பதவி உண்டு, கோடி கோடியாக பணம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் நாட்டின் பாதுகாப்புக்கு போய் உயிரை கொடுத்தவனுக்கு ஒரு மயிரும் இல்லை. இதாண்டா இந்த நாடு ஜனநாயகம். கேவலம்டா, கேவலம்டா.
நாட்டை பாதுகாக்க நாங்கள் நிற்பது போல் நீங்கள் ஏன் வீட்டை பாதுகாக்க நீங்கள் நிற்க மாட்டீர்கள் என இராணுவ வீரர்கள் கேட்பதாக அண்ணன் சொல்கிறார்.
அப்ப எப்படா வருவான்? நாட்டு பாதுகாப்புக்கு போய் நான் செத்தன்னா, நாட்டுக்காக செத்தால் என் வீட்டை என் நாடு பார்க்கும் என்ற நம்பிக்கையை இந்த நாடு கொடுத்துருக்காடா ஒரு குடிமகனுக்கு. எப்படா அவன் பாதுகாப்பு படையில வச்சாருவான்? பைத்தியக்காரா, பைத்தியக்காரா. கேவலம் அது, கேவலம். இது என்ன சொல்ற நீ? எவராவது பேசுவான் அந்த கருத்து. இது எவ்வளவு பெரிய பாதிப்பு. இந்த கொண்டு வர்றவன் யாரா? இந்த SIR இது கொண்டு வர்றது, இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை கொண்டு வர்றவன் யார்? ஒரே ராத்திரியில பணம் செல்லாதுன்னு சொன்னவங்க. பணம் செல்லாது. காரணம் என்ன? ஊழல் லஞ்சம் ஒழியும், கருப்பு பணம் ஒழியும். ஒளிஞ்சதா? ஒளிந்ததா? பிறகு அதற்கு எல்லா இடங்களிலும் அமலாக்கத்துறை சோதனை, வருமான வரி சோதனை நடக்கிறது. ஏன் ஒளியல?
எத்தனை ஈடி ரைடு போடுற, போட்ட இடத்துல எல்லாம் பணம் வாங்கியிருக்க. நீ ஊழல ஒழிப்பாயின்னு நாங்க நம்பணும். எப்படி இந்த கேள்வியை கேட்காதவன் நீ எது எப்படி எப்படி உன்னால தூங்க முடியுது உனக்கு? சரி, பணம் செல்லாதுன்னு சொன்ன போது நீ சொன்ன காரணம் என்ன? ஊழல் லஞ்சம் ஒழியும், கருப்பு பணம் ஒழியும் அப்படின்னா எதுக்கு இவ்வளவு வேறு வீட்டுல விரட்டி வெட்டி எடுக்கிற? நீ பணம் செல்லாது என்று சொன்ன போது 50 நாளில் சொர்க்கத்தில் வைப்பேன் உங்களை என்று நம்முடைய மாண்புமிக்க பிரதமர் அறிவித்தது இருக்கு. செத்து பல பேர் சொர்க்கத்துக்கு போனான் வழிய ஒருத்தரும் போல. அந்த காலத்தை நினைவுபடுத்தி பார். எத்தனை பேர் வீதியில நின்னா, வங்கிக்கு முன்னாடி நின்னா, மொத நாள் 2 நாள் முன்னாடியே போய் பணத்தை மாத்துறதுக்கு ஒன்னும் லட்சம் கோடியில இல்லடா, 5000 10,000 மாத்திரணும்னு போய் நின்னவன் எத்தனை லட்சம் பேர்னு பேர். என் கேள்விக்கு பதில் சொல்றா. ஒரு பணக்காரன் வங்கி வாசல்ல பணத்தை மாத்தா நின்னானா ஒருத்தனை சொல்றான், உன்னுடைய நண்பர்கள் அதானி அம்பானி எவனாவது அவன் பணம்லாம் எப்படி மாறிச்சு? பதில் யார்கிட்ட இருக்கு? யாரு சொல்லுவா? யாரு சொல்லுவா? பணம் செல்லாதுன்ட்டு போயிட்ட. எவ்வளவு அறிவாளி நீ? 2000 ரூபாய் அடிச்சு கொண்டாந்த, 2000 ரூபாய் 2000 தான், 1000 ரூபாய் செல்லாதுன்ட்ட. நீ உண்மையிலே அறிவானவனா இருந்தா 1000 ரூபாய் அந்த 2000 ரூபாய் அடிச்சு வங்கிகளில் போய் சேமிச்சு எவ்வளவு பணம் மதிப்பிழக்க போகுதோ அந்த பணத்திற்கு இணையான பணத்தை வங்கிகளை கொண்டு நிறைத்து விட்டு மக்களுக்கு அறிவிச்சு சொல்லணும்.
அண்ணன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வாக்குரிமையை பாதுகாப்போம், அதாவது எஸ்ஐஆர் திருத்தப்பட்டியல் அண்ணன் என்ன பேசியிருக்காருன்னா, எதுக்காக இப்படி தமிழர்களை அடிப்பணிய வைக்கிங்க, எஸ்ஐஆர் எதுக்கு கொண்டு வந்து சேர்க்கிங்க, இப்போ எஸ்ஐஆர் வந்து நம்முடைய உரிமையை இழப்பதை நாமளே கெடுக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாரு. ஸோ அதில் முக்கியமாக பேசியிருக்கிறது என்னென்னா, ஒரு கலாச்சாரம் குடித்து இறந்து போகிறான், அவனுக்கு வந்து கொடுக்குற மரியாதையை கூட இராணுவ வீரருக்கு கொடுக்கல, அந்த மாதிரி அண்ணன் சொல்லியிருக்காரு. எல்லாமே அண்ணன் சீமானின் கருத்தாக நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன சொல்ல, ஒரு பட நடிகரை பார்க்க போய் நிறைய பேர் செத்துருக்காங்க, அவங்கள பார்க்க போகிறீங்க, நல்ல ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி எல்லோரும் பார்க்க போகிறீங்க, ஆனால் ஒரு இராணுவத்திலேருந்து இறந்து ஒரு உடல் வருதுன்னா அது பார்க்கறதுக்கு ஒரு எம்எல்ஏ கூட வர மாட்டேங்கிங்க, சும்மா பணம் மட்டும் கொடுத்தா பத்துமா அப்படின்னு கேள்வி முன்வைக்காரு. இதனாலேயே அண்ணன் தமிழ்நாட்டின் முதல்வராக 2026இல் வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ணனை பின்பற்றுபவர்களுக்கு தெரியும், அண்ணனின் வலது பக்கமாக அண்ணன் சாட்டை துரைமுருகனும், அவருக்கு பின்னாடி இடும்பவனம் கார்த்தி மற்றும் அண்ணன் ஹுமாயூன் கபீர் போன்றவர்கள் இருக்கிறார்கள். ஸோ அண்ணன் வழி நடத்துவதே மூவேந்தர்களுடைய அரசு படையை போன்றுதான் உள்ளது. ஸோ ஈழத்தில் தலைவர் எவ்வாறு நடத்தினாரோ அதே போல அண்ணன் தமிழ்நாட்டில் மாபெரும் கட்டமைப்பை நடத்தி வருகிறார். இது போன்ற கட்டமைப்பை நீங்கள் எந்த கட்சியிலும் பார்க்க முடியாது, பார்க்கவும் கொடுத்து வைக்க வாய்ப்பில்லை. அதனால் தண்ணீர் மாநாடு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் நடக்கிறது. அது தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை என்பதால் ஒரு சீக்கிரம் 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 என்பதே ஆங்கில வார்த்தை. விரைவில் நமது வலைதொலி பக்கத்தில் போடப்படும். அனைவரும் காத்திருந்து பாருங்கள். அண்ணனின் கோபம் என்னவென்று உங்களுக்கு புரிகிறது என்று நினைக்கிறேன். அடுத்து வேறு ஒன்றும் சொல்ல இந்த வீடியோவில் ஒன்றும் இல்லை. அடுத்து ஒரு பெரிய வீடியோவுடன் உங்களை காண காத்திருக்கிறேன். வணக்கம். நமது நாம் தமிழர் கட்சி உலகிற்கு கொண்டு செல்ல என்ற காரணத்திற்காகவே இந்த யூடியூப் ஆரம்பிக்கப்பட்டது. எதிரிகள் எங்கு இருந்தாலும் அங்கே தமிழர் என்ற ஒரு வீரன் இருப்பான் என்று அனைவருக்கும் தெரியும். ஸோ அந்த தமிழன்தான் அண்ணன் சீமான். சீமானை பற்றி யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் எங்கள் தலைவன் வளர்ப்பு அண்ணன் சீமானின் உருவத்தில் காண்கிறோம். இத்துடன் இந்த காணொளி முடிவடைந்துவிடும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் முடியவில்லை. இன்னொரு 2 நிமிடங்கள் உள்ளன. அந்த 2 நிமிடங்கள் ஏதாவது ஒன்றை பேச வேண்டும். ஸோ முக்கியமான கருத்து என்னவென்றால் SIR அது வந்து தமிழ்நாட்டின் அடையாளத்தை தமிழ்நாட்டின் தமிழனின் அடையாளத்தை இழப்பதற்காகவே கொண்டு வரப்பட்டதாக கருதுகிறேன். அதை நிரப்புவதற்கு தகுதியான அப்படி என்ற ஒரு வார்த்தை உள்ளது. அதற்கான அண்ணன் சரியான விளக்கம் கொடுத்திருப்பார். அதற்கான வீடியோ காணொலியும் நமது சேனலில் ஒளிபரப்பாகும். அதனை நீங்கள் பாருங்கள். தமிழ் தேசியம் வளர்க, வாழ்க தலைவர் அண்ணன் சீமான் வாழ்க, நாம் தமிழர். அடுத்து அண்ணன் பேசிய முக்கியமான விஷயம் வந்து நீட் எக்ஸாம் எழுத போகையில் நம்மளுடைய பெண் குழந்தைகள் என்று சொல்லுவதை விட நம் தமிழகத்தின் தாய்மார்கள் அப்படி இல்லை கண்கள் என சொல்லலாம். பெண்களை ரொம்ப துன்பப்படுத்துவதாக நடந்து கொண்டார் என அண்ணன் சீமான் சொல்கிறார். ஸோ இது போன்ற நீட்டை கொண்டு வந்தது யார் என்று கேட்டால் காங்கிரஸ்.
அதற்கு உடனிருந்து சப்போர்ட் பண்ணது திமுக அரசு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே கை கட்டி சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க. நம்ம வேடிக்கை பார்க்கணுமா அப்படின்னு கேட்காரு. அந்த கொட்டும் மழையிலும் அண்ணன் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் இவங்க கவனத்தில் கொள்ளாமல் ஏதாவது ஒரு சிரிப்பான இது வரும், அதை எடுத்து நியூஸ் சேனலில் போட்டு ட்ரெண்ட் ஆகி வருவார். தமிழர் வாழ்க, தமிழர் வாழ்க.